Vanitha Vijayakumar அவர்கள் இப்போ ரீசெண்டாக அவங்க இன்ஸ்டாகிராம் பேஜ்ல ஒரு கியூ அண்ட் ஏ செஷன் வச்சிருந்தாங்க. அண்ட் அதுல வந்துட்டு அவங்க அவங்களுடைய மகளை பத்தியும் அவங்களுடைய மகனை பத்தியும் அண்ட் அவங்களோட அப்பாவை பத்தியும் நிறைய விஷயங்கள் பேசியிருந்திருக்காங்க. அண்ட் vanitha vijay kumar அவர்கள் என்னென்ன விஷயங்கள் பேசியிருக்காங்க அப்படின்னா, vanitha அவர்களோட ஃபேன் ஒருத்தவர் வந்து என்ன கமெண்ட் பண்ணியிருந்திருக்காரு அப்படின்னா, அக்கா உங்களையும் ஜோவிகாவையும் சீக்கிரம் பார்க்கணும் பிக் பாஸ் கொண்டாட்டத்துல அப்படின்ற மாதிரி கேட்டிருந்திருக்காரு. அதுக்கு vanitha அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கண்டிப்பா நம்ம மீட் பண்ணுவோம், ஆனா கொண்டாட்டத்துல இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க. இன்னொரு ஃபேன் vanitha அவர்களோட மகனை பத்தி கேட்டிருந்திருக்காங்க. அதாவது அவங்க என்ன கேள்வி கேட்டிருந்திருக்காங்க அப்படின்னா, ஸ்ரீஹரி அண்ணாவை உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும், அவரு ரிட்டர்ன் உங்ககிட்ட வருவாரா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருந்திருக்காங்க. ஸோ இந்த கேள்விக்கு vanitha அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நீங்க ஃப்ரீயா விட்டுருங்க, அது உங்ககிட்ட திருப்பி வரணும் இருந்தா கண்டிப்பா உங்கள்கிட்ட திருப்பி வரும், அது திருப்பி வரலன்னா அதை அப்படியே விட்டுருங்க அப்படின்ற மாதிரி vanitha அவர்கள் இந்த இடத்துல சொல்லியிருந்திருக்காங்க. ஜோவிகாவை பத்தி ஏதாவது அப்டேட் இருக்கா அப்படின்ற மாதிரி இன்னொரு ஃபேன் ஒருத்தர் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு vanitha அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஜோவிகாவை பத்தி நிறைய பேர் நிறைய கேள்விகள் கேட்டுட்டு இருக்கீங்க, உங்களோட லவ் எல்லாத்துக்குமே ரொம்ப சந்தோஷம், jovika வந்துட்டு சூப்பரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கா, அவளோட ட்ரீமை நோக்கி அவர் வேகமா ஓடிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க. இன்னொரு ஃபேன் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்திருக்காரு, ஹாய் அக்கா, இந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸுக்கெல்லாம் உங்களோட ரிப்ளை என்ன அப்படின்ற மாதிரி கேட்டிருந்திருக்காரு. vanitha அவர்கள் ரொம்ப சிம்பிளா இக்னோர் நெகட்டிவிட்டி அப்படின்னு சொல்லி விஜய் அவர்களை டேக் பண்ணியிருந்திருக்காங்க. ஸோ விஜய் அவர்கள் ஏற்கனவே வந்து இக்னோர் நெகட்டிவிட்டி அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த வழியை நான் பின்பற்றேன் அப்படின்ற மாதிரி vanitha அவர்கள் சொல்லாம சொல்லியிருந்திருக்காங்க. இன்னொரு ஃபேன் வந்து இன்னொரு கேள்வி ஒன்று கேட்டிருந்திருக்காங்க. ஸோ அவங்க என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, every girl need a mom like you to support her in all her way, you are the best mom அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க. அதாவது எல்லா பெண்களுக்கும் உங்களை மாதிரியான ஒரு அம்மா வேணும், அவங்களோட ட்ரீம்ஸை சப்போர்ட் பண்றதுக்கு நீங்க தான் பெஸ்ட் மாம் அப்படின்ற மாதிரி ஒரு கமெண்ட் ஒன்று வந்திருக்கு. ஸோ அந்த கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ண வைதி vanitha அவர்கள், நான் கடவுளை வேண்டிக்கிறேன், கண்டிப்பா எல்லா பேரண்ட்ஸும் வந்துட்டு அவங்களோட குழந்தைகளோட ட்ரீமை ஃபுல்ஃபில் பண்றதுக்கு அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு. jovika ஏதாவது படத்துல நடிக்க போறாங்களா அப்படின்ற மாதிரியான கேள்விகளும் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து vanitha அவர்கள் சூன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க. ஸோ jovika அவர்கள் கூடிய சீக்கிரம் ஒரு படத்துல முக்கியமான ரோல்ல நடிக்க போறாங்க அப்படின்றது இந்த மூலியமா நம்மளுக்கு தெரியுது. jovika பிக் பாஸ் கொண்டாட்டத்துல ஏதாவது பெர்ஃபார்ம் பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருந்துச்சு. அந்த கேள்விக்கு vanitha அவர்கள் என்ன பதில் அளிச்சிருக்காங்க அப்படின்னா, பிக் பாஸ் வந்து ரொம்ப பெரிய பிளாட்ஃபார்ம் ஜோவிகாவுக்கு, அவளுக்கு உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் கிடைச்சிருக்கு. ஸோ இதுக்கப்புறம் அவ அவளோட அடுத்த லெவலுக்கு மூவ் ஆன் பண்ணிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க. ஒரு ஃபேன் ஒருத்தவங்க ஜோவிகாவை எப்போ பிக் ஸ்கிரீன்ல பார்க்க போறோம், நாங்கெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. jovika வந்துட்டு அதுக்காக ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கா அண்ட் அதுக்கான சரியான நேரம் வரும்போது கண்டிப்பா அவ பெர்ஃபார்ம் பண்ணுவா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க. இன்னொரு ஃபேன் ஒருத்தவங்க ஒரு முக்கியமான கேள்வி கேட்டிருந்திருக்காங்க. ஸோ அவங்க என்ன கேள்வி கேட்டாங்கன்னா, உங்களுக்கு ஒரு சாய்ஸ் கொடுத்து அப்பா பையன் இவங்க ரெண்டு பேர்ல யாரா ஒருத்தர் தான் சூஸ் பண்ணணும்னு சொன்னாங்கன்னா நீங்க யாரை சூஸ் பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த கேள்விக்கு vanitha அவர்கள் என்ன பதில் அளிச்சிருந்தாங்க அப்படின்னா, இந்த ரெண்டு பேர்ல யாரு என்னை சூஸ் பண்றாங்களோ அவங்கள தான் நான் சூஸ் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம ஆம்பளைங்க பின்னாடி ஓடி ஓடி எனக்கு டயர்ட் ஆயிடுச்சு, இனிமேட் நான் எந்த ஆம்பளைங்க பின்னாடி ஓட போறது இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க. vanitha அவர்கள் அவங்களோட ஃபேன்ஸ் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் அழகா பதில் அளிச்சிருக்காங்க. ஸோ நம்மளாம் பொறுத்திருந்து பார்ப்போம் vanitha அவர்களோட அடுத்த ப்ராஜெக்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு. அண்ட் அது மட்டும் இல்லாம jovika அவர்களும் வந்து பெரிய ஸ்கிரீன்ல நடிக்க போறாங்க அப்படின்ற மாதிரி நியூஸும் வந்துட்டு இருக்கு. ஸோ நம்மளாம் பொறுத்திருந்து பார்ப்போம் jovika அவர்கள் பெரிய ஸ்கிரீன்ல என்ன மாதிரியான ரோல் பண்ண போறாங்க அப்படின்னு. ஸோ நீங்க எல்லாம் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, jovika அவர்கள் ஹீரோயினா லான்ச் ஆகணுமா இல்ல அவங்க டைரக்டரா லான்ச் ஆகணுமா அப்படின்ற உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அண்ட்